இப்போ பாருங்கள், கோதுமை களி செய்கிறதுக்காக எனது அருமை சகோதரி வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு அரிசியை வச்சு சாதமாக வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். கொஞ்சமாக நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அவங்க வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். சாதம் வெந்துருச்சு, நல்லா குழைவாக வெந்துருச்சு. அதில் வந்து கோதுமை மாவு அவங்களுக்கு தேவையான அளவு களி எவ்வளோ பக்குவத்துக்கு வரணுமோ அந்த அளவுக்கு அவங்க கோதுமை மாவை எடுத்து போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ அடுப்பு வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, கேஸில் தான் வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஒரு குச்சி இருக்குது பாருங்கள், பருப்பு மத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மத்தோட அதை வச்சு நல்லா கிளறி விடுறாங்க பாருங்கள். கைவிடாமல் கிளறணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கைவிடாமல் கிளறி நம்ம அப்போ தான், இல்லைன்னா கட்டி பிடிச்சி போகும். பக்குவமாக கிளறணும். நான் இப்போ செய்கிறது வந்து 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நான் வந்து இந்த களியை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா வந்து பாருங்கள் எப்படி சுற்றுறாங்க பாருங்கள். இது மாதிரி நம்ம செஞ்சு இந்த களி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கோதுமை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம சுகர் பேஷண்ட்டாக உள்ளவங்க நைட் நேரத்தில் நம்ம இது மாதிரி ஒரு எண்ணெயெல்லாம் சேர்க்காம, சப்பாத்தினா கூட எண்ணெய் சேர்ப்போம். இது அப்படி இல்லை, நம்ம அப்படியே மாவை போட்டு தண்ணியில் தான் நம்ம தண்ணி இந்த அரிசி வெந்துக்கிட்டு இருக்கிறதுல தான் அந்த மாவை போட்டு கிண்டுறோம். அந்த சிஸ்டர் வந்து மாவை நல்லா கைவிடாமல் கிண்டி நல்லா கிண்டுறாங்க பாருங்கள். அடுப்பை கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கிட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா பக்குவமாக கிண்டிட்டாங்க. எதுக்காக நம்ம கோதுமை களி சாப்பிட்றாங்கன்னா, நம்ம ஒரு சிலருக்கு வந்து எண்ணெய் சேர்த்து சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து ஒரு வயசுக்கு மேலே எண்ணெய் எடுத்துக்காது இல்லையா? அதனால் நம்ம இது மாதிரி களியாக செஞ்சு நம்ம குழம்போ நம்மளுக்கு என்ன குழம்பு தேவையோ அந்த குழம்பு நம்ம வச்சுருக்கிறத வச்சு ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இரவு நேரத்தில் உடம்பும் நல்லா இருக்குங்கிறாங்க. லைட்டாக தண்ணியை தொட்டு அந்த குச்சியில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் எடுக்கிறாங்க பாருங்கள். எடுத்துகிட்டு அதை எப்படி சுற்றுறாங்க பாருங்கள். இது மாதிரி சுற்றி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து களியை வந்து தண்ணியை தொட்டு அந்த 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 குச்சியில் இருக்கிற களியெல்லாம் எடுத்து விட்றாங்க. எடுத்து விட்டுட்டு ஒரு கரண்டியை போட்டு நல்லா சுற்றுறாங்க பாருங்கள். சுற்றி இது பண்ணிக்கிட்டாங்க. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு பக்குவமாக வச்சுருக்காங்க இந்த கரண்டியில். இப்போ நல்லா அப்படியே உருட்டி உருட்டி வைக்கும்போது களி நல்லா சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்க்கா. உப்பெல்லாம் போட்டு நம்ம செய்கிறோம் இல்லையா, களி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க அக்கா அப்படின்னாங்க. சரிம்மா நான் செஞ்சு பார்க்குறேம்மா, நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்னு எனக்கு வந்து ஒரு வீடியோ அனுப்பி விடுங்க, நான் அதை பார்த்துட்டு செய்கிறேம்மா அப்படின்னு. இதோ நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்து போட்டு விட்றேன்க்காங்கிறாங்க. கிச்சனில் பாருங்கள் எவ்வளோ அழகாக எனது அருமை சகோதரி கிச்சன் நீட்டாக வச்சுருக்காங்க. அடுப்புலையும் எந்த இது பாருங்கள், அந்த பாத்திரத்தை கழுவிக்கிட்டாங்க. அந்த களியை எடுத்து வைக்கிறதுக்காக அந்த பாத்திரத்தை கழுவி இப்போ பாருங்கள் அந்த கரண்டியை வச்சு எடுத்து வைக்கிறாங்க.
கோதுமை களிங்கிறது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. நம்ம நைட் நேரத்தில் நம்ம இது மாதிரி கோதுமை உணவு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னாங்க. லைட்டாக தண்ணியை தொட்டுட்டு அந்த பாத்திரத்தில், ஏன்னா ஒரு கையில் வீடியோ எடுக்கிறாங்க, அதனால வந்து அப்படியே உருட்டி விட்றாங்க பாருங்கள். சூப்பராக இப்போ உருண்டு வந்துருச்சா? லைட்டாக கொஞ்சோண்டு அந்த ரவுண்டில் தண்ணியை தெளிச்சுக்கிட்டாங்க. அப்போ தான் நல்லா ஒத்தாப்படி உருண்டையாக வரும், களி உருண்டையாக வரும் அப்படின்ட்டு. இப்போ வந்து வீடியோவுக்காக அவங்க ஒரே உருண்டையாக வச்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கோதுமை மாவு களி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ தட்டை எடுத்துக்கிட்டாங்க. தட்டை எடுத்து அந்த களியை அப்படியே தூக்கி தட்டில் வச்சுக்கிட்டாங்க. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா மொச்சப்பயிறு குழம்பு பாருங்கள். எந்த குழம்புனாலும் நல்லா வாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு அப்படின்னாங்க. மொச்சப்பயிறு குழம்பு இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பச்சை மொச்சை தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து அதில் வந்து கத்திரிக்காயும் போட்டிருக்காங்க. அதில் உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்கள். அது வந்து வாய்வு மாமாவுக்கு ஒத்துக்காது அப்படின்ட்டு அந்த உருளைக்கிழங்க தனியாக எடுத்துட்டு இப்போ களி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். களி வந்து உடம்புக்கு ரொம்ப. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.